Hi friends, welcome to Birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பத்தி மூன்று. தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ராகவன் சீதாவிற்கு ஃபோன் செய்ய அதை அட்டன் செய்தாள். சொல்லுங்க மாமா என்று கூற, பட்டு சாப்பிட்டியா என்று கேட்டான். சாப்பிட்டேன் மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்று கேட்க, இல்லடி பட்டு, நான் இன்னும் சாப்பிடலை, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குடி, இப்போ வீட்டுக்கு வரவா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நீங்கள் சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க, ஈவினிங் சீக்கிரமாக வந்துடுங்க என்றாள். பட்டு, இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது தெரியுமா? உன் ஞாபகத்தில் நாற்று நட்ட இடத்துல இறங்கி நடந்து போயிட்டே இருந்தேன். சரவணை கூப்பிட்டு என் மானத்தை வாங்கிட்டான். எல்லாமே உன்னால தாண்டி. நைட்டு நடந்த எதையும் என்னால் மறக்க முடியலை. இப்போ வரவா என்று கேட்க, மாமா அடி கொன்னுடுவேன், வேலையை முடிச்சிட்டு வா மாமா, நான் ஃபோனை வைக்கிறேன் என்று கூறி ஃபோனை கட் செய்ய போக, சட்டென்று பட்டு என்று அழைத்தவன், என்ன மாமா சொல்லுங்க என்றாள். சரி, வீட்டுக்கு தான் வர வேண்டாம்னு சொல்லிட்ட, சாயங்காலம் வரைக்கும் தாங்குற மாதிரி ஒன்று தாயே என்று கேட்க, இருவரும் ஃபோனிலே முத்தங்களை பரிமாறிக்கொண்டனர். பட்டு, நான் சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுவேன், உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், நீ கிளம்பி ரெடியாயிரு என்று ராகவன் கூற, எங்க மாமா போகிறோம் என்று கேட்டாள். நான் கூட்டிட்டு போகும்போது நீயே தெரிஞ்சுப்ப, அந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மா கிட்ட சொல்லிட்டு ரெடியாயிரு. சரிப்பட்டு, வேலை இருக்கு, நான் சாப்பிட்டு வேலையை பார்க்கறேன் என்றவன் தன் ஃபோனை கட் செய்தான். மாலை நேரமும் வந்தது. ராகவனுக்காக சீதா அழகிய ஒரு சில்க் சாரியை அணிந்து கொண்டு ரெடியாக இருந்தாள். ராகவன் தோட்டத்தில் உள்ள வேலையை முடித்துவிட்டு ஆணியில் மாட்டியிருந்த தன் சட்டையை அணிந்து கொண்டு சரவணனிடம் கூறிவிட்டு தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து வீட்டிற்கு வந்தான். வரும் வழியில் சீதாவிற்கு பிடித்த மல்லிகை பூவை வாங்கி அதை மறைத்து கொண்டு வந்தான். சுந்தரேசன் ஹாலில் அமர்ந்து பரமேஸ்வரியுடன் பேசிக்கொண்டிருக்க வீட்டிற்குள் வந்த ராகவனை பார்த்ததும், டே பேராண்டி என்று கூப்பிட்டார். அவர்களை பார்த்தவன், ஐயோ இவங்க உட்கார்ந்திருக்காங்களே என்று யோசித்து தான் வாங்கி வந்த மல்லிகை பூவை தன் முதுகுக்கு பின்னால் மறைத்தான். அதை பார்த்த சுந்தரேசன், டேய் பேராண்டி, என்ன எதையோ பின்னாடி மறைக்கிற மாதிரி இருக்கு என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா என்றான். தெரியும்டா, நான் பார்த்துட்டேன், மல்லிகைப்பூ தானே என்று கூற தன் முதுகுப்புறத்தில் மறைத்து வைத்திருந்த மல்லிகைப்பூவை சிரித்த முகத்துடன் வெளியே எடுத்து நீட்ட அதை பார்த்த சுந்தரேசன், தெரியுண்டா பேராண்டி, எத்தனை மல்லிகைப்பூவை நாங்கள் பார்த்துருக்கோம், சரி சரி போய் உன் பொண்டாட்டிக்கு கொடு என்று கூற அவனும் சிரித்து கொண்டே தன் அறைக்கு வந்தான். சுந்தரேசன் பரமேஸ்வரியிடம், பாத்தியா பரமேஸ்வரி, என் பேராண்டி அப்படியே என்ன மாதிரியே இருக்கான் என்று கூற அதை கேட்டு பரமேஸ்வரியும் சிரித்தார்.
தன் அறையின் கண்ணாடி முன் நின்று தன்னை சரிப்படுத்திக் கொண்டிருந்தாள் சீதா. உள்ளே வந்த ராகவன் அவளை பின்னிருந்து அணைத்தான். பட்டு கிளம்பிட்டியா என்று கேட்க, கிளம்பிட்டேன் மாமா என்றாள். தான் வாங்கி வந்த மல்லிகை பூவை எடுத்து அவள் தலையில் வைத்து விட்டான். சரிப்பட்டு நான் குளிச்சு ரெடியாகி வந்துடுறேன் என்றவன் நேராக குளியல் அறைக்குள் சென்று குளித்து முடித்து வந்தான். அவன் துண்டு மட்டும் கட்டியிருக்க அவனுக்கு தேவையான ஆடையை எடுத்து வைத்திருந்தாள் சீதா. தன்னவள் எடுத்து வைத்திருந்த சட்டையை எடுத்து ராகவன் போட அதில் உள்ள பட்டனை சீதா போட்டுவிட்டாள். அவள் சேலை அணிந்திருந்ததால் அவளின் பளிங்கு போன்ற எடை தெரிய அதில் கை வைத்து கூச்சத்தை ஏற்படுத்தினான். அந்த கூச்சத்தில் பட்டன் போட முடியாமல் அவள் தவிக்க, மாமா சும்மா இருக்க போறீங்களா இல்லையா என்று தன் முட்டக்கண்ணை வைத்து கேட்க, என்னடி என்ன மிரட்டுற என்றவன் அவளை கட்டி அணைத்து அவள் இதழை தன்வசமாக்கினான். சிறிது நேரத்திற்கு பின் அவளின் இதழுக்கு விடுதலை கொடுத்தவன், வா பட்டு போகலாம் என்று அழைத்து கொண்டு வீட்டில் உள்ளவர்களிடம் கூறிவிட்டு தோட்டத்திற்கு கூட்டி வந்தான். வண்டியை நிறுத்தியவன் ஒரு துணியை கொண்டு அவளின் கண்களை கட்டினான். மாமா என்ன பண்றீங்க என்று அவள் கேட்க, பட்டு அமைதியா என் கையை பிடிச்சுக்கிட்டு என் கூடவே வரணும் சரியா என்று கூறியவன் அவளின் கையை பற்றி கொண்டு தோட்டத்தில் உள்ளே சென்றான். இருவரும் நடந்து கொண்டே இருக்க, மாமா இன்னும் எவ்வளவு தூரம்தான் நடக்கணும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என்று கூற, அவ்வளவுதான் பட்டு, கொஞ்ச தூரம்தான் நாம வந்துட்டோம் என்று கூறி அவளை அணைத்தவாறு கூட்டி சென்றான். சிறிது தூரம் சென்றிருக்க, ஐயோ மாமா இதுக்கு மேலே என்னால் முடியாது, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது என்று கூறி நின்றுவிட அவன் சட்டென்று அவளை தூக்கினான். இதை சற்றும் எதிர்பார்க்காதவள், ஐயோ மாமா என்னடா பண்ற, என்னை இறக்கிவிடு, நான் நடந்தே வரேன் என்றாள். பட்டு அமைதியா வாடி என்று அதட்ட சீதா அதற்கு மேல் ஏதும் வாயை திறக்காமல் அமைதியாக வர ராகவன் அவளுடன் இருக்கப் போகும் நேரத்தை நினைத்து பார்த்தான். சொல்ல முடியாத மகிழ்ச்சி மனதில் உண்டாக சிரித்த முகத்துடன் அவளை தூக்கி கொண்டு சென்றான். சிறிது தூரம் நடந்து சென்றவன் அவளை இறக்கிவிட்டு அவள் கண்களில் கட்டியிருந்த துணியை கழட்டினான். அவள் தன் கண்களை தேய்த்தவாறு மெல்ல திறந்து பார்த்தவள் அதிர்ச்சியில் தன் கண்ணை அகல விரித்தாள். மாலை நேர சூரியன் மெல்ல மறைந்திருக்க அந்திவானம் முழுவதும் செங்குழுந்து பூசியது போல இருந்தது. தன்னை சுற்றிலும் பச்சை பசேல் என்று காட்சியளித்துக் கொண்டிருந்தது அந்த சோளக்காடு. அந்த சோளக்காட்டின் மத்தியில் மூங்கிலால் போடப்பட்டிருந்த உயர்ந்த மேடையின் மீது ராகவனும் சீதாவும் நின்றிருந்தனர். அந்த உயர்ந்த இடத்திலிருந்த சோளக்காட்டின் அழகையும் அவளையும் மறந்து ரசித்து கொண்டிருந்தவள் கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியை பார்த்தவன் அவளை பின்னிருந்து அணைத்து, என்ன பட்டு எப்படி இருக்கு என்று மெல்லிய குரலில் கேட்க, மாலை நேர குளிர்ந்த காற்று அவளின் மேனியில் பட்டுக்கொண்டிருக்க அவன் பேசும் பொழுது எழுந்த சூடான காற்று காதில் உரச பெண்ணவளின் தேகம் முழுவதும் சிலிர்த்து கொள்ள திரும்பி அவனை கட்டிக்கொண்டாள்.
மாமா, இது என்ன ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறியவள் அந்த அழகையே பார்த்து கொண்டிருக்க அவளை தன்னிடமிருந்து பிரித்தவன் அவள் முகத்தை தன் கைகளால் ஏந்தி நெத்தியில் முத்தமிட்டு உனக்கு சந்தோஷமா என்று கேட்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா என்று கூறியவள் திரும்பி அவன் மீது சாய்ந்து அந்த இயற்கை அழகை ரசித்து கொண்டிருந்தாள். வாப்பட்டு உட்காரலாம் என்று கூறி அமர அவனின் அருகில் சென்று அமர்ந்தவளை இடையில் கைவிட்டு தன்னுடன் அணைத்து கொண்டவன் அந்த இடத்தை பற்றி பல கதைகளை கூற ஆரம்பித்தான். இருவரும் நேரம் செல்வது தெரியாமல் சோளக்காட்டில் போடப்பட்டிருந்த மூங்கில் மேடையில் அமர்ந்து பேசிக்கொண்டே இருந்தனர். அவளின் கண்கள் அந்த இயற்கை அழகை பார்த்து ரசித்தபடி இருக்க அவளின் இதழ்கள் ஒன்று சேராமல் பேசிக்கொண்டே இருந்தது. சூரியன் மறைந்து நிலா தோன்றியிருக்க இரவு நேரத்தில் அவளின் கன்னம் இரண்டிலும் நிலவின் ஒளிப்பட்டு மின்னிக் கொண்டிருந்தது. அவளின் சிறு சிறு அசைவில் தன்னை தொலைத்தவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இடையில் தன் இரு கரங்களையும் வைத்து அவளை இழுத்து தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டான். அவள் இதழை தன்வசமாக்கினான். அவனின் செயலில் கண்களை மூடியவள் அவள் இடையில் சுற்றி வளைக்க அவள் இடையில் இருந்த தன் கையை இன்னும் அழுத்தி அவளை அப்படியே தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அவளை பெரிதும் விலகாது இறுக்கமாக அணைத்திருந்தவனின் கைகள் அவளின் அங்கங்களை அளவிடத் தொடங்கியது. அவன் கொடுக்கும் இதழ் முத்தத்தை விட அவனின் கைகள் கொடுக்கும் தீண்டலின் சுகத்தில் தன்னை மறந்தவள் தன் ஒற்றை கையை அவனின் முதுகில் பதித்தபடி மற்றொரு கையை அவனின் பின்னந்தலை முடியை இறுக்கமாக பற்றி கொண்டாள். இருவரின் முத்தங்களும் நீண்டு கொண்டிருக்க அவளின் செயலை பார்த்த வானமும் அதிர்ந்தது போல சட்டென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. இருவரின் மேனி மீதும் மழைத்துளி பட இருவரும் விலகினர். மாமா, மழை பெய்யுது என்று சீதா கூற, வாப்பட்டு போயிடலாம் என்று கூறி இறக்கியவன் வெளியில் செல்லும் திசைக்கு எதிர் திசையில் சென்றான். மாமா, எந்த பக்கம் நம்ம போகணும் என்று கூற, அமைதியா வாப்பட்டு நான் கூட்டிட்டு போறேன் என்று கூறியவன் அவளை இழுத்து கொண்டு அவளால் அவன் வேகத்துக்கு நடக்க முடியாமல் ஒற்றை கையால் தன் புடவையை தூக்கியபடி அவனுடன் ஓடினாள். மழைத்துளிகள் வேகமாக வந்து கொண்டிருக்க அவனும் அவளை இன்னும் வேகமாக இழுத்து கொண்டு சென்றான். சிறிது தூரம் சென்ற பின் ஒரு வீட்டிற்குள் இருவரும் நுழைந்தனர். அந்த வீட்டை பார்த்து கொண்டே நின்றிருக்க அவளின் பின்னால் வந்தவன் உள்ள வா பட்டு என்று கூறி அந்த வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றான். அந்த வீடு முழுவதும் இருட்டாக இருக்க, மாமா எங்க இருக்க, எனக்கு பயமா இருக்கு என்று கேட்க, இங்க தான் பட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் இரு என்று கூறியவன் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். சீதா முழுவதும் நனைந்திருக்க ஜில்லென்று மழைக்காற்று அவளின் உடல் முழுவதும் நடுங்கச் செய்தது. மாமா என்று மெல்லிய குரல் கொடுக்க சட்டென்று ஒரு இடத்திலிருந்து சிறு வெளிச்சம் உண்டாகியது.
அவன் சிமிலி விளக்கை ஏற்றி அதை நடுக்கூடத்தில் தொங்கவிட்டான். அந்த சிறு ஒளி வீட்டை வெளிச்சமாக்கியது. என்ன மாமா இது என்று கூறியபடி அவள் அந்த இடத்தை சுற்றி பார்த்தாள். இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்களா மாமா என்று அவள் கேட்க, யாரும் வரமாட்டாங்க என்று கூறியவன் தான் அணிந்திருந்த சட்டையையும் உள்பனியனையும் சேர்த்து கழட்டி அது ஈரம் போகும் அளவிற்கு பிழிந்தான். அவன் சட்டையை கழட்டும் போது தன் முகத்தை திருப்பிக் கொண்டவள் அவன் உள்பனியனையும் சேர்த்து கழட்ட அவளை மீறியும் அவளின் கண்கள் திருட்டுத்தனமாக அவனின் உடலை ரசித்தது. அவனின் கட்டுக்கோப்பான உடலுக்கு மேலும் அழகை சேர்ப்பது போல இருந்தது அவன் கழுத்தில் அணிந்திருந்த மெல்லிய செயின். அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் சட்டென்று தன் தலையை குனிந்து கொண்டாள். அவன் பனியனை கொடுத்து அவள் தலையை துவட்டிக்கச் சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அவன் கொடுத்து சென்ற உள்பனியனை வாங்கியவள் தன் முகத்தை துடைக்க அதிலிருந்து வந்த அவனின் வாசனை அவளின் பெண்மையை தூண்டச் செய்தது. அவளின் முகம் வெட்கத்தில் சிவந்திருக்க மெதுவாக தனது முடியினை அவிழ்த்தவள் அதனை தனது புடவையின் முந்தானை கொண்டு நன்றாக துவட்டினாள். அவன் அந்த வீட்டின் மூலையில் இருக்கக்கூடிய விறகுகளை வைத்து சிறிய தீயை மூட்டினான். அவள் அங்கு எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் தன் கைகளை காட்டி காட்டி கன்னத்தில் பதித்து கொண்டாள். அவன் மெல்ல நெருங்கி அவள் அருகில் அமர்ந்தவன் தன் கைகளையும் காட்டி பெண்ணவளின் கன்னத்தில் பதித்தான். அவளின் இடையில் கை வைத்தவன் அவளை தன் மார்பில் சாய்த்து அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்தான். மாமா, நாம நைட்டு இங்கே தான் இருக்க போறோமா என்று கூற, ஆமா, இதில் என்னடி உனக்கு சந்தேகம்? இல்லை மாமா, அத்தை கிட்ட எப்படி சொல்றது என்று கேட்க, அதெல்லாம் அக்கா பார்த்துப்பா, அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் என்று கூறினான். அவள் தன் கால்களை மடக்கி கைகளை கன்னத்தில் வைத்து அந்த எரியும் நெருப்பை பார்த்து கொண்டிருக்க அவன் அவள் முதுகை மறைத்திருக்கக்கூடிய முடிகளை நீக்கியவன் முதுகில் சிறு சிறு முத்தங்களை வைக்க பெண்ணவள் உடல் முழுவதும் சிலிர்த்தது. என்ன மாமா பண்ற என்று கூற, என்னடி பண்ண சொல்ற என்றவன் மெல்ல அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைக்க அந்த சுகத்தில் அவள் தன் கண்களை மூடினாள். பட்டு, வீட்டில் இருக்கிறத விட இந்த நெருப்பு வெளிச்சத்தில் உன்னை பார்க்கும்போது நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா என்று கூறியவன் அவள் தலைமுடிக்குள் தன் முகத்தை புதைத்து கொண்டான். அவள் தலையில் வைத்திருந்த மல்லிப்பூ மணமும் அவள் கூந்தலின் மணமும் இரண்டும் கலந்து அவனின் உணர்ச்சியை தூண்டியது. மெல்ல அவளின் இடையில் கைகளை பதித்தவன் அவள் காதில் தன் உதடு உரச பட்டு என்று மயக்கமாக கூறினான். அவள் உடல் முழுவதும் சிலிர்த்து கொள்ள அவன் புறமாக திரும்பியவள் அவனின் கன்னங்களை கை வைத்து அவனின் இதழுடன் தன் இதழை பொருத்தி கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பின் அவளை அள்ளி மெத்தையில் படுக்க வைத்தான். அவன் மெல்ல அவளின் புடவையை உருவ அவள் அவன் சட்டையை கழட்டினாள். அவளை மேலிருந்து கீழாக காதலோடு ஒரு பார்வை பார்த்தான். அந்த பார்வை ஆயிரம் வார்த்தைகள் சொன்னாலும் அதிலிருந்த அர்த்தம் ஒன்றே ஒன்றுதான். அது நீ வேண்டும் என்பது மட்டும்தான். அவளின் முகத்தை தன் இரு கைகளால் தூக்கி பிடித்தான். அவளின் கன்னங்களின் இருபுறமும் தன் இதழை மென்மையாக பதித்தான். தினமும் அவளிடம் கூடலில் கூடி களைத்தாலும் ஒவ்வொரு முறையும் கூடும் பொழுது அவனுக்கு புதிதாகவே அவள் தெரிந்தாள். அதுபோன்று அவளுக்கும் ஒவ்வொரு முறையும் தன் பெயரை உச்சரிக்கும் பொழுதும் தன் உடலில் அவன் கைகள் அழுத்தி பதிக்கும் பொழுதும் முதல் முறை போல தன் உடல்கள் சிலிர்ப்பதை உணர்ந்தாள். அவனின் வியர்வை வாசனை அவளின் மூளை வரை சென்று அவளின் உணர்ச்சிகளை தூண்ட தன் இரு கைகளால் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவளின் கைகள் அவளையும் அறியாமல் அவனின் முதுகில் காதல் லீலைகள் நடத்த அவளின் உதடுகள் அவளின் மார்பில் முத்தத் தேடலை தொடங்கியது. அவன் அவளின் இந்த செயலை விரும்பி ரசித்தான். அவளின் காதல் லீலைகளை சுகமாக அனுபவித்துக் கொண்டிருந்தான். இரு கண்களையும் மூடிக்கொண்டு தன் மனதிற்கு பிடித்தவள் தானாக வந்து காதலை அள்ளி அள்ளி தர அவன் ஆகாயத்தில் பறப்பதைப் போல உணர்ந்தான். அவள் முழுவதுமாக தன்னிலை இழந்து இருந்தாள். இதுவரை அவள் கொடுத்த சைவ முத்தம் இப்போது அசைவ முத்தமாக மாறி அவனை கடிக்க அவளின் பல்தடம் அவன் மார்பில் ஆழமாய் பதிந்தது. இப்போது மெதுவாக அவளின் ஜாக்கெட் ஹூக்கை கழட்ட ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் ஒருவரே மற்றொருவருக்கு ஆடையாக மாறினர். அவளின் இதழின் சுவை அறிந்தவன் விட மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் சுவைத்து கொண்டிருந்தான். பின் அவளின் கழுத்து வளைவை அவனின் நாவினால் சுவைக்க கைகளோ கழுத்தில் இருந்து அவளின் பின்னழகு வரை அத்துமீறி அதன் உரிமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தது. அதை தடுக்கும் மனம் அவளுக்கு இல்லை. அவள் நீதான் என் உலகம் என்பது போல் அவனுக்குள் முழுதாய் தன்னை தொலைத்திருந்தாள். இப்போது அவனின் வலது கை முன்பக்கம் பயணத்தை தொடங்க எண்ணி முதுகிலிருந்து இடைக்கு வந்து மென்மையாக வருட ஆரம்பித்து நேரம் ஆக ஆக வன்மையை கையில் எடுத்தது. அவனின் அந்த தொடுதலின் தாக்கத்தை தாங்க முடியாது தன் இரு கைகளாலும் அவனின் இடுப்பில் கை வைத்து அவனை இறுக்க அணைத்து கொண்டாள். அவளை அவன் இன்னும் இறுக்கமாக அணைத்து உச்சியில் முத்தமிட்டவன் மீண்டும் அணைத்து கொண்டான். இவள் என் பொக்கிஷம், என் வாழ்வில் இவள் கிடைத்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாயிருக்கு என்று எண்ணி அவன் மகிழ்ந்து கொண்டே அவளின் உடலின் தீண்டலை தொடங்கினான். இருவருக்கும் வெட்கம் என்பது மறைந்து தங்கள் காதல் மட்டுமே தெரிந்தது. அவனிடம் மறைக்க ஏதுமில்லை என்பது போல் அவள் அவனுக்கு தன் பெண்மையை கொடுத்து கொண்டே இருக்க தன்னவளின் தன்மேல் உள்ள காதலை நினைத்த அவன் அவளிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டான். அன்று இரவு எத்தனை முறை கூடி கலைத்தனர் என்பது அவர்களுக்கே தெரியவில்லை. இறுதியாக காலை மூன்று மணி அளவில் அவளிடமிருந்து பிரிந்தவன் அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்து வாரி அணைத்து கொண்டான். அவள் முழுவதும் களைத்து போய் அவனிடம் தஞ்சம் கொண்டாள். போர்வையில் அவளை சுற்றியவன் அவளது தலைமுடிகள் அனைத்தையும் ஒதுக்கி நெற்றியில் முத்தம் கொடுத்தவன், கொஞ்ச நேரம் தூங்குப்பட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று கூற சரிங்க மாமா என்றவள் அவன் கையை தன் தலைக்கு தலையணையாக வைத்து அவனுடன் சேர்ந்து தானும் உறங்கினாள். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.